ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சுவையான பன்னிக்கறி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டி சூடானதும் நம்ம பன்னிக்கறியை போட்டுக்கலாம். இதுக்கு எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, இதிலிருந்தே நெய் வரும், அதனால் எண்ணெய் அவசியம் இல்லை. மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம கிளறி விடலாம். இதில் இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட ஆரம்பிக்கும். நம்ம இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழித்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் விட ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லா கறி வறுவலை விட இது ரொம்ப ஈஸியான ஒரு வறுவல், அதுவும் சீக்கிரமாக செஞ்சிடலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு மிளகாய் மூன்றும் சேர்த்து அரைத்த விழுதை சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு மிளகாய் இதை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. இது கூட ஒரே ஒரு நறுக்குன தக்காளியே சேர்த்துக்கலாம், புளிப்புக்கோசரம். தக்காளி சேர்த்துக்கணும்னு இல்லை, புளிப்புக்கோசரம் ஒரே ஒரு தக்காளியே சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த நெய்யெல்லாம் மேலே வந்திருக்கிறது நல்லா தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக நெய் மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். காரம் பத்தலை அப்படின்னா நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது, நல்லா தெரியும் உங்களுக்கு. இது கூட நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப கூலிங்கான ஒரு கறி.